வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாடியில் நாலு லட்ச ரூபா செலவில் கட்டப்பட்ட வீடு. போன வாரத்தில் வந்து ஹோம் டூர் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து Work tour, அது எப்படி வேலைகள் ஆரம்பித்து அதை எப்படி முடித்தோம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோவுடைய ஸ்பெஷல் அதுதான். வேலை நடக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு அதை வந்து ஃபைனல் பண்ணுறது தான் நம்முடைய ஸ்பெஷல். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஆரம்பித்து அதை எப்படி முடிச்சிருக்கிறோம், என்னென்ன வேலைகள் பார்த்துருக்குறோம், எந்த பிரிக்ஸை வச்சு கட்டியிருக்கிறோம் என்பதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல வந்து மாடியில் ரூம் கட்டுவதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, மேலே இருக்கிற பூச்சி டாப்பை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எடுத்து விடணும். அப்போ தான் வந்து நம்ம மேலே வந்து சுவர் கட்ட முடியும். கைப்பிடி சுவர் உள்ள டாப்பு, அடுத்து எந்தெந்த இடத்துல சுவர் வருதோ அந்த டாப்பை ஃபுல்லாக உடச்சி எடுத்து விடணும். உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வேளை காலம் ரைஸ் பண்ணி நம்ம கட்டியிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்தையுமே நம்ம உடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உடைக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒர்க் பண்ண வீடு தான் அது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணது. காலம் வந்து கைப்பிடிச்சவரோட க்ளோஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால அதை உடச்சி எடுத்து விட்டு, அதாவது காங்கிரீட் வரைக்கும் உடச்சி எடுத்து விட்டு அதிலே கம்பி ரைஸ் பண்ணி நம்ம மேலே ஏற்றி கொண்டு போக போகிறோம். மொத்தம் ஒரு ஆறு காலம் போட்டிருந்தோம். அந்த ஆறு காலத்தையுமே நம்ம காங்கிரீட் மட்டத்துக்கு உடச்சி எடுத்து விட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து கம்பியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து தளத்தையுமே நம்ம உடச்சி விட்டுறணும். சுருக்கி அடித்து தட்டோடு பதிச்சிருந்தோம், அதையுமே நம்ம உடச்சி எடுத்துடலாம். அப்போ தான் நம்ம மேலே நம்ம டைல்ஸ் பதிக்கும்போது கனம் வந்து கூடாமல் இருக்கும், உயரமும் நம்ம நினச்ச மாதிரி அமையும். ஓகே, நம்ம அடுத்து வந்து மேலே வந்து கம்பி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக சிரப்ஸ் வளைக்கிறாங்க. கம்பி டுவெல் எம்எம் தான் கொடுத்துருந்தோம். கம்பி கட்டு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. சிரப்ஸ் வச்சு மேலே கம்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து கைப்பிடிச்சு வர அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து காங்கிரீட் போட்டோம். போட்டுட்டு அதுக்கு பிறகு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணோம். இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒர்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன திங்ஸ் தேவைப்படுது என்பதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வேலை ஆரம்பித்தோம் அப்படின்னா வேலைகள் தடையில்லாமல் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ கம்பி வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே நமக்கு வந்து கைப்பிடிச்ச ஒரு உயரத்துக்கு கம்பி கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த இப்போ நம்ம ஏற்கனவே உடைச்சதை வந்து காங்கிரீட் போட்டுட்டோம்.
அடுத்த வேலை வந்து பிரிக் ஒர்க்கு, பிளையாஸ் பிரிக்ஸ் வச்சு தான் கீழே கட்டியிருக்கிறோம். மாடியிலே அதே பிரிக்ஸ் தான் வச்சு கட்ட போகிறோம். அடுத்து வந்து நம்ம லிண்டல் ஸ்டேஜுக்கு கட்டடம் போடுற வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. லிண்டல் ஸ்டேஜுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம கொண்டு வந்தாச்சு. மேலே வந்து ஒரு பாத்ரூம் வருது, அட்டாச் பாத்ரூம் மேலே ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். படிக்கட்டும் வந்து நமக்கு மேலே வருது. இந்த இடத்துல ஒரு நாலுக்கு நாலு பாத்ரூமு, சின்ன ரூமு தான், மொத்தமே நூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி தான். அதுக்குள்ளே பாத்ரூமும் படிக்கட்டும் நம்ம அதுக்குள்ளே அமைச்சு கொண்டு போகணும். இப்போ வந்து லிண்டல் கம்பி கட்டிட்டாங்க, சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே வச்சுட்டாங்க. சன்சைடு ஸ்லாப்புக்கு அந்த டாய்லெட் பாத்ரூமுமே ஏழு அடியில் வந்து காங்கிரீட் போடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ லிண்டல் காங்கிரீட் ஒர்க்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒர்க்கு நடக்கும்போது ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இணைச்சி லாஸ்ட்டில் வந்து வீடியோ போடுவது என்னுடைய வழக்கம். கோம் டூர் வந்து நம்ம போன வாரத்தில் பார்த்தோம். இது வந்து Work tour, என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் என்பதை பார்க்குறோம். இந்த ஏழு அடி உயரத்துக்கு காலம் பாக்ஸும் காங்கிரீட்டு போட்டாச்சு, லிண்டல் காங்கிரீட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து ரூஃப் மட்டம் கட்டுதல். ரூஃப் மட்டம் வந்து உயரம் பத்தடி உயரம், சுவர் கட்டுதல். ஓகே, கம்பி கட்டு முடிந்தது. எலக்ட்ரிஷியன் வந்து சுவிட்ச் பாக்ஸ் வைத்து கொண்டிருக்கிறார். காங்கிரீட்டு நடந்து கொண்டிருக்கிறது. கீழே ரோட்டிலேருந்து நமக்கு மேலே சாரம் போட்டு மேலே ஏற்றி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். காங்கிரீட்டு மிக்சிங் ரேஷியோ எல்லாமே வந்து நம்ம போடுறது எல்லாமே ஒரு மூடை சிமெண்ட்டுக்கு ஆறு தட்டு மணல், எட்டு தட்டு ஜல்லி போட்டு தான் நம்ம காங்கிரீட்டு போடுறோம். இது கீழே நம்ம பார்க்குறோம், அதாவது முட்டு நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ரூமுக்குள்ளே படிக்கட்டுமே வந்து அந்த டேப்பர் வந்து காங்கிரீட்டு போட்டாச்சு. எப்பயுமே ரூஃப் காங்கிரீட் போடும்போது படிக்கட்டு ரூமு வந்து இணைச்சி போடுற மாதிரி இருக்கும். காங்கிரீட்டு போட்டாச்சு. மேலே வந்து கோடு போட்டு விட்ருக்குறோம். காங்கிரீட்டு போட்டு கொஞ்ச நேரத்தில் கோடு போட்டு விட்ருக்கணும். இது வந்து மறுநாள் பாத்தி கட்டி தண்ணி நிறுத்தியிருக்கிறோம். பதினஞ்சு நாளைக்கு தண்ணி நிறுத்தணும் என்பதற்காக. அடுத்த ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து கைப்பிடிச்சவர் கைப்பிடிச்சவர் மூணு அடி உயரம் நடந்து கொண்டு இருக்கிறது.
சேஃப்டி முக்கியம். கைப்பிடிச்சவர் இல்லைன்னா ரொம்ப சிரமம். ரொம்ப உயரம் போகும்போது தான் நமக்கு தெரியும் கைப்பிடிச்சவர் எவ்வளவு அவசியம் என்பதை நமக்கு தெரிந்து கொள்ளலாம். இது வந்து முன்னாடி எலிவேஷனுக்காக டிசைனுக்காக ஹோல் வச்சு நம்ம சுவரு கட்டும்போதே வந்து நமக்கு என்னென்ன டிசைன் வேணும் என்பதை நம்ம முதல்ல முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நாலு ஹோல் இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து பாக்ஸ் மாதிரி வந்துடும் நமக்கு. ஓகே, இப்போ மாடியில் வந்து கைப்பிடி சுவர் வேலை முடிந்தது. அடுத்த ஒர்க்கு வந்து ஓகே, கைப்பிடி சுவர் நான்கு பக்கமும் கட்டிட்டோம். அடுத்து வந்து நம்ம படிக்கட்டு கட்டு வேலை அடுத்து நடந்து கொண்டிருக்கிறது. படிக்கட்டு ஏற்கனவே மார்க் பண்ணி எத்தனை படி வரும் என்பதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு படியை கட்டி நம்ம கொண்டு வந்தாச்சு. மேலே கட்டியிருக்கிறது எல்லாமே பிளேயாஸ் பிரிக்ஸ் வச்சு தான் கட்டியிருக்கிறோம். படிக்கட்டும் மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ வந்து மேலே அந்த கைப்பிடிச்ச அவருக்கு கம்பி நிறுத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, கைப்பிடிச்சவர் வரைக்கும் கம்பி உயரம் நிறுத்தியிருந்தோம்னு சொல்லிவிட்டு அதையுமே க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பூச்சி வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எலக்ட்ரிஷியன் வந்து உள்ளே வந்து சுவிட்ச் பாக்ஸு எல்லாமே வச்சுட்டாங்க. சீலிங்கை வந்து நல்லா நம்முடைய கொத்தனார் வாட்டர் கியூரிங் பண்ணிவிட்டு சீலிங் பிளாஸ்டிங் ஒர்க்கு நடந்து கொண்டு இருக்கிறது. சீலிங் பூச்சி வேலை. அடுத்து அதே சுவர் உள் சுவர் பூச்சி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இது கடப்பாக்கல் சிலாபு கப்போர்டு. இது இந்த இடத்துல வந்து டிவி வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்து அது செல்ஃபாகவே காட்ட சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாடி படிக்கட் ரூம், ஹெட் ரூம், அதை வந்து ரெண்டு ஸ்டெப்பாக காங்கிரீட் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஒரே ஸ்டெப்பாக கொடுத்தா ஒரு சைடு வந்து பதினாலு அடி உயரமும் இன்னொரு சைடு நம்ம ஒரு ஏழு அடி உயரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்டெப்பாக அடைச்சி இந்த இடத்த வந்து சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். கம்பி எப்பயுமே வந்து நம்ம வந்து ஆறு இன்ச்சுக்கு ஒரு கம்பி கொடுத்துருவோம். ஓகே, மட்டமெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இப்போ பார்க்குற வேலை வந்து ரெண்டு ஸ்டெப்பாக சொன்னேன் பார்த்தீங்களா. மொதல் ஒரு ஸ்டெப்பு கம்பி கட்டினதை பார்த்தோம். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. ஓகே, அடுத்து வந்து plastering work, front elevation work நடந்து கொண்டு இருக்கிறது.
நான் ஏற்கனவே வந்து பிளான் பண்ணிடுவேன். ஒரு வீட்டு வேலையை ஆரம்பிக்கும் போது முன்னாடியே வந்து மனதில் ஒரு பிளான், கனவு இல்லம், எல்லோரும் சொல்லுவாங்க கனவு இல்லம் அப்படின்ட்டு. கனவு இல்லத்தை வந்து முதலே நான் பிளான் பண்ணி முன்னாடி என்னென்ன ஃப்ரண்டில் எப்படி இருக்கணும், எலிவேஷன் எப்படி கொண்டு வரணும், என்ன கலர் கொடுக்கணும் என்பதை ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அந்தபடி ஃப்ரண்டில் வந்து பூச்சி வேலை நடந்து கொண்டிருக்கிறது முடிஞ்சு. இப்போ நம்ம அன்னைக்கு என்னோடு கூட நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்க, இப்போ தான் வந்து சொல்கிறது அப்படியே கம்ப்ளீட்டாக புரியும். இப்போ மேலே இருக்கிற ஸ்டெப்புமே வந்து இப்போ நம்ம காங்கிரீட்டு போட போகிறோம். பலகை அடைக்கும் போதே வந்து நம்ம மே நடந்து வருவதுக்கு ஏதுவாக முட்டுகள் வந்து ஓரமாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து வேலை பார்க்கும்போது முட்டுகள் தட்டாமல் இருக்கும். ஓகே, இப்போ வந்து அவுட் சைடு ஈஸ்ட் சைடு வந்து பூச்சி வேலை முடிந்தது. நமக்கு ரெண்டு சைடு தான் பூச்சி வேலை. ஃப்ரண்ட் எலிவேஷனும் ஈஸ்ட் சைடு மட்டும்தான், மற்ற ரெண்டு சைடு வந்து பொதுச்சோறு இருக்கிறது. இப்போ மேலே வந்து மாடியில் சுருக்கி அடித்து சுண்ணாம்பு வச்சு தட்டோடு பதிக்கிற வேலை. சுண்ணாம்பு வச்சு நம்ம இப்போ சுருக்கி அடிச்சிட்டோம். சுண்ணாம்பு வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எது வாய்ப்பு அது பார்த்து வாங்கிக்கோங்க. நமக்கு ஏரியா அதிகமாக இருந்தால் நம்ம கொஞ்சம் நல்லா சுண்ணாம்பே நம்ம வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிண்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதுக்கு அந்த இடத்தையுமே காங்கிரீட் போட்டிருந்தோம், தட்டோடு பதிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம டேங்க் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ கீழே வந்து சுருக்கி அடித்த இடத்துல நம்ம தட்டோடு பதிச்சு அதை அலசி விட போகிறோம். இது நம்ம வந்து ஒர்க் நடக்கும்போது தனித்தனியாக வீடியோ பார்த்தோம். ஒவ்வொரு வேலையுமே தட்டோடு பதிப்பது எப்படி, சுருக்கி அடிப்பது எப்படி, ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே தனித்தனியாக வீடியோ போட்டிருந்தாலுமே இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணதுனால ஃபுல் வீடியோ போடணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா மூலையில் வந்து குழவு வச்சுருக்குறோம். எப்படி நம்ம அந்த தண்ணி தொட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மூலைகளில் வந்து குழவு வச்சுருப்போம். இப்படி வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். ஒரு சில இடத்துல வைக்க மறந்துடுவாங்க. இது வச்சா தான் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சீலிங்கில் வந்து இறங்காமல் இருக்கும். அடுத்த ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரில் ஹேண்ட்ரியல். ஹேண்ட்ரியல் வந்து கைப்பிடி, மாடி படிக்கட்டு கைப்பிடி. இது காங்கிரீட்டு போட்டு தான் வைக்கணும். செங்கப்பொடியில் வச்சிடாதீங்க. சிமெண்ட் எவ்வளோ போட்டாலும் சரி காங்கிரீட்டு போடுறதுக்குள்ள ஸ்ட்ராங்கு இருக்கவே இருக்காது. அதனால் வந்து காங்கிரீட்டு போட்டு வச்சுருங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே, பொதுவாக நில ஜன்னல் வைக்கும்போதுமே காங்கிரீட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பெயிண்டர் ஒயிட் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எல்லா வேலைகளும் முடிஞ்சு ஒயிட் வாஷ் ஒர்க்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, ஒயிட் வாஷ் பண்ணியாச்சுன்னா ரூம் நல்லா வெளிச்சமாக வந்துடும். ஓகே, ஒயிட் சிமெண்ட்டு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒயிட் சிமெண்ட் அடித்த பிறகும் வாட்டர் கியூரிங் பண்ணணும். இதுவுமே வந்து சிமெண்ட் மாதிரி தான். அடுத்த ஒர்க்கு வந்து மெமரான் டோர் மெமரான் டோர் ஃபிட்டிங் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரே ஒரு வேலை மட்டும் பெண்டிங் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல் ஆங்கிள் துணி காய போடும் கம்பி ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாக ஆகி போச்சு. அதனால் அதை மட்டும் லாஸ்ட்டில் நாங்கள் வச்சோம். வச்சு முடிச்சிட்டோம் வேலையை. எல் ஆங்கிள் ஷேப்பில் வச்சுருக்குறோம். டி ஆங்கிள் கிடையாது, எல் ஆங்கிள் ஷேப்பில் வச்சு முடித்தாச்சு. எல்லா வேலைகளும் முடிந்து விட்டது. தூக்கு பார்த்து லெவல் பார்த்து எல்லாம் வச்சாச்சு, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாலு ஹோல் இருக்குது. பொதுவாக வந்து டி ஆங்கிளில் ரெண்டு சைடு, இங்கிட்டு ரெண்டு அந்த சைடு ரெண்டு கொடுத்துருப்போம். இதில் வந்து ஒரே சைடு வந்து நாலு ஹோல் கொடுத்துருக்குறோம். இது வச்சு பார்த்து ஒரு நூல் கட்டி பார்த்துக்கோங்க அந்த ஹோலில். ஓகே, எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.